தொடர்ந்து வந்து தொழிலாளர்களுக்கு எதிரான சட்டங்களை, மசோதாக்களை ஒன்றிய அரசாங்கம் நிறைவேற்றி கொண்டிருக்கிறது. அதாவது தொழிலாளர் சங்கங்களுக்கு எந்த உரிமைகளும் இருக்கக்கூடாது. முதலாளிகளுக்கான ஒரு ஆட்சியாக இந்த நாட்டை மாற்ற வேண்டும் என்பதுதான் ஒன்றிய பாஜகவுடைய நிலைப்பாடு.
ஆனால் கனிமொழி அக்கா அவர்கள் ஒரு மூத்த எம்பி, பலமுறை நாடாளுமன்றத்தில் இருந்திருக்கிறாங்க, பலமுறை பாராளுமன்றத்தில் பேசுகிறாங்க. அவர்களுக்கும் தெரியும் நிதி பகிர்வு தமிழகத்திற்கு சரியாக கொடுக்கல அப்படின்னா எந்த ஆதாரத்தின் அடிப்படையில் பேசுகிறாங்கன்னா, ஒரு ஃபினான்ஸ் கமிஷன் அதை வந்து பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா போடுறாங்க ஜனாதிபதி. இப்போ புது ஃபினான்ஸ் கமிஷன் போட்டிருக்கிறாங்க, சமீபத்தில் பிரதமரை சந்திச்சிருக்கிறாங்க, நீங்கள் பார்த்தீங்க. அவங்க எல்லா மாநிலத்துக்கும் டூர் பண்ணுறாங்க, ஃபினான்ஸ் செக்ரட்டரி எல்லாம் பார்க்குறாங்க மாநிலத்தில். அதன் பிறகு ஒரு ஃபார்முலா அப்ரோச்சை கொண்டு வர்றாங்க. அதை வந்து ஜனாதிபதி ஏற்றுக்கிறாங்க, அதை மத்திய அரசு ஏற்றுக்கிறாங்க. அந்த ஃபார்முலா படி தான் இத்தனை காலமாக நிதி பகிர்வு நடந்து கொண்டிருக்கிறது. இது காலங்காலமாக யூபிஎல்லும் சரி என்டிஎல்லும் சரி. என்னை கனிமொழி அவர்கள் புதிதாக எண்ணம் குற்றம் சாட்டியிருக்கின்றார்கள். குறிப்பாக இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இன்னைக்கு நீங்க பார்த்தீங்கன்னா தான் பெர்ஃபார்மன்ஸுக்கு என்டிஏ நாம பத்து வருஷத்துல தான் ஃபினான்ஸ் கமிஷன்ல பெர்ஃபார்மன்ஸ்க்கு இன்சென்டிவ் கொடுக்குறோம். இதுக்கு முன்னாடி பெர்ஃபார்மன்ஸ்க்கு இன்சென்டிவே இல்லை. மக்கள் தொகைக்கு அதிகமாக முக்கியத்துவம் இருந்ததையும் மாற்றி இருக்கோம். Nineteen seventy one census population எடுத்திருக்கோம், ரெண்டாயிரத்தி பதினோரு சென்சஸ் பாப்புலேஷன் எடுத்திருக்கோம். இதெல்லாம் பிரதமர் அவர்கள் செஞ்சிருக்கிறாங்க. முப்பத்தி இரண்டு சதவீதம் இருந்த நிதி பகிர்வு என்பது நாற்பத்தி இரண்டு விழுக்காடு. நம்முடைய மோடி அவர்கள் வந்த பிறகுதான் பத்தாண்டுகள்ல நாற்பத்தி இரண்டு விழுக்காடா உயர்த்தியிருக்கிறாங்க. இது கனிமொழி அவர்களுக்கு தெரியும், தெரிஞ்சும் ஏன் போய் சொல்றாங்க? அடுத்து தமிழகத்தை வேண்டும் என்றே எங்க வஞ்சிச்சாங்க. இன்னைக்கு மெட்ரோவை பத்தி நம்ம பத்திரிகை நண்பர்கள், மூத்த நண்பர்கள் சொல்றேன், உங்களுக்கு தெரிஞ்சதுதாங்கண்ணா. இந்தியாவில் நடைபெற்ற மெட்ரோவுக்கு மிக அதிகமாக நிதி கொடுத்த ஒரு மெட்ரோ சென்னை மெட்ரோ. பெங்களூருக்கு அவ்வளோ நிதி கொடுக்கல. வேற எந்த மெட்ரோவுக்கும் கொடுக்கப்படாத நிதி ஃபேஸ் டூ சென்னை மெட்ரோக்கு மத்திய அரசு கொடுத்திருக்கிறாங்க. அதையும் மனோகர்லால் கட்டர் அவர்கள் வெளிப்படையாக சொல்லியிருக்கிறாங்க. இந்தியாவில் அதிகப்படியாக ஒரு ஃபேஸுக்கு நாங்கள் ஒதுக்கிய பணம் சென்னை மெட்ரோ ஃபேஸ் டூ. அப்படி இருக்கும்பொழுது மத்திய அரசு எங்க ஏற்றம் தாழ்வு பார்த்தாங்க, எங்க வந்து கொடுக்கக்கூடாதுன்னு சொன்னாங்கன்னா? அதனால அரசியலுக்காக கனிமொழி அவர்கள் தன்னுடைய தம்பி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நான்காண்டு காலமாக என்ன பண்ணி செஞ்சாங்கன்னு அவங்களால சொல்ல முடியல. மறுபடியும் மத்திய அரசின் மீது குறை சொல்லி குறை சொல்லி தான் தேர்தலை சந்திக்க வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். அவர்களுக்கு இந்த தேர்தலில் மக்கள் பாடம் புகட்டுவார்கள்.
இப்ப இருக்க எதிர்க்கட்சி எல்லாமே வந்து நெல் அரசியல் பண்றாங்க அப்படின்னு சொல்லி அமைச்சர் எம்ஆர் கே பன்னீர்செல்வம் சொல்லியிருக்காங்க.
தமிழகத்தில் வெற்றி
அண்ணே பன்னீர்செல்வம் அவர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இதை பற்றி நாங்கள் விலாவரியாக பேசணுங்கன்னா, ஈரப்பதம் கொள்முதல் இது எப்பவுமே இருக்கிற ஒரு பிரச்சனை. குறிப்பாக நம்ம டெல்டா பகுதி விவசாய நண்பர்களுக்கு மழை அந்த நேரத்தில் வந்துடும். அண்ணன் கருப்பாங்க அண்ணாங்க இருக்கிறாங்க. பல முறை நிதியமைச்சர்கிட்ட நிறைய பேர் அவங்க ரெப்ரசன்டேஷன் கொடுத்துருக்குறாங்க.
இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு போன ஆண்டு அதிகப்படியாக மழை வரும் பொழுது தமிழக பாரதிய ஜனதா கட்சி நம்முடைய நிதி அமைச்சர் அவங்கள பியூஷ் கோயல் அவங்களெல்லாம் சந்திச்சு கொடுத்த பொழுது பதினேழு சதவீதம் இருந்த அந்த ஈரக்கொள்முதல் அந்த அந்த இலக்கு என்பது பத்தொன்பது புள்ளி ஐந்து சதவீதம் வரைக்கெல்லாம் தளர்த்துனாங்க மத்திய அரசு. நைன்டீன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் வரைக்கும் தளர்த்திருக்கிறாங்க. ஆனால் அவங்க புரிஞ்சுக்கணும், மத்திய அரசு ஒரு ஒரு ஆண்டும் பணம் கொடுத்துக்கிட்டே வர்றாங்க. நீங்க நெல் கொள்முதல் பண்ணும் பொழுது ஈரம் வரக்கூடாது, புதிய குடோனை கட்டுங்க, இவ்வளவு பணம் வச்சுக்கங்க, இத்தனை நூறு கோடி வச்சுக்கோங்க, நெல்லை நெல்லை வேகமா வாங்குங்க வச்சுக்குங்க, நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள்ள நெல் வாங்கின நெல்லை கொள்முதல் நிலையத்துக்குள்ள கொண்டு வாங்க, இவ்வளவு பணம் வச்சுக்குங்க. இவ்வளவு மத்திய அரசு வரையறுத்தும் கூட நாங்கள் மிக தெளிவாக சொல்லியிருக்கின்றோம். அந்த துறையினுடைய அமைச்சர் திரு சக்கரபாணி அவர்கள் முன்னூத்தி அறுபது கோடி ரூபாய் இதில் ஊழல் நடந்திருக்கு. நாங்க சொல்ல டிரான்ஸ்போர்ட் அசோசியேஷன் லாரி ஆதாரத்தின் அடிப்படையில் சொல்லியிருக்கோம். அறுபது நாள் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. நெல்லை வாங்கினதுக்கும் கொள்முதல் நிலையம் வந்ததுக்கும் அறுபது நாள் ஆயிருக்கு, ஒரு வாரம் ஆயிருக்கு, பத்து நாள் ஆயிருக்கு. வரும் பொழுது மேல தார்ப்பாய் போடுறதில்ல, மழையில நனைஞ்சது வருது. எதற்குமே மாநில அரசு பொறுப்பேற்காம எல்லாம் விவசாய நண்பர்கள் மீது தப்பே கிடையாதுங்க. நான் சொன்ன தேதியில அவங்க வந்து நிக்கிறாங்க, சொன்ன தேதியில கொடுக்குறாங்க. அறுபது நாட்கள் கொள்முதல் பண்றக்கெல்லாம் டைம் எடுத்துக்கிட்டாங்கன்னா எப்படிங்கன்னா, இதே ஆணையில மத்திய அரசு இன்னொன்னு சொல்லியிருக்காங்க, நீங்க பாருங்க, நான் புரோக்கன் ரைஸ், அதாவது அரிசி வாங்கும் பொழுது உடைப்பட்ட அரிசி, உடைந்த அரிசி, தமிழ்நாட்டுக்கு ஸ்பெஷலா ஐந்திலிருந்து எட்டு விழுக்காடு அரிசி உடைந்திருந்தால் வாங்கிக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. இது tamilnadu கொடுக்கப்பட்ட விலக்கு. அரிசி உடைஞ்சிருக்கு, அதாவது அரிசி வந்து நீங்க நெல்லிலிருந்து எடுக்கக்கூடிய அரிசி உடைஞ்சிருக்கு, ஐந்திலிருந்து எட்டு சதவீதம் பை வால்யூம் பை வெயிட்ல உடைஞ்சிருந்தா அதையும் எடுத்துக்கொள்கின்றோம் என்று இதே ஆர்டர்ல சொல்லியிருக்காங்க. முதலமைச்சர் அதை பத்தி பேசுவது கிடையாது. இத்தனை ஆண்டு காலமாக தமிழகத்திற்கு நெல் வந்து ஈரப்பதம் இல்லாம கொண்டு வருவதற்காக கொடுக்கப்பட்ட பணத்தை சரியான முறையில அவங்க செலவு செய்யல, அதை பத்தி பேசுறது இல்லை. இதற்கு முன்பு பத்தொன்பதரை சதவீதம் நம்ம உயர்த்தி இருக்கின்றோம், கடுமையான மழை பெய்த முடியல, அதெல்லாம் பண்ணல. இன்னைக்கு மாநில அரசு தான் செய்த தவறு அவங்க பொறுப்பேற்றுக்கணும். விவசாய நண்பர்கள் தான்னு சரியா கொடுத்த நெல்லை இவங்க நனைய வச்சு தார்ப்பா இல்லாம குடோன் இல்லாம வெளியே போட்டு வச்சு நெல்லெல்லாம் முளைச்சு இவ்வளவு டிராமா பண்ணதுக்கு அப்புறம் கூச்சமே இல்லாம முதலமைச்சர் அவர்கள் பிரதமர் மீது அபாண்ட பழி போட நினைக்கின்றார்கள். இது டெல்டா பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு விவசாய பெருமக்களுக்கும் தெரியும். இதில் குற்றவாளி யார் என்றால் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள்.